அவன் கெடக்கான் அமெரிக்கா, நீங்க எங்க ஊருக்கு வாங்க! இந்திய டெக்கிகளுக்கு சீனா வலை, சீன் மாறுதே! அமெரிக்காவில் வெளிநாட்டு ஐடி ஊழியர்களுக்கு வழங்கப்படும் H-1B visa விதிமுறைகள் திடீரென கடுமையடைந்துள்ள நிலையில், இதற்கான கட்டணம் 1.32 லட்சம் ரூபாயில் இருந்து 88 லட்சம் ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த எதிர்பாராத உயர்வு அமெரிக்காவில் பணியாற்றும் இந்திய மென்பொருள் பொறியாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டொனால்டு டிரம்பின் இந்த முடிவுக்கு அமெரிக்க தொழிலதிபர்கள், ஐடி ஜாம்பவான்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில், சீனா இந்திய ஊழியர்களை ஈர்ப்பது போல அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. H-1B visa என்பது அமெரிக்காவில் தற்காலிகமாக வேலை பார்க்கும் வெளிநாட்டு நிபுணர்களுக்கு வழங்கப்படும் முக்கிய அனுமதி நடைமுறையாகும். இதன் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான இந்திய பொறியாளர்கள் அமெரிக்காவில் பணியாற்றுகின்றனர். ஆனால் தற்போது டொனால்டு டிரம்பின் திடீர் உத்தரவு காரணமாக தாங்க முடியாத கட்டண உயர்வு, பல்வேறு நிபந்தனைகள் ஆகியவை காரணமாக இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாத நிலை உருவாகும் அபாயம் உள்ளது. இந்த நிலையில் டொனால்டு டிரம்பின் இந்த முடிவுக்கு அமெரிக்க தொழில்நுட்ப வட்டாரங்களில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள எக்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் அதிகாரி எஸ்தர் கிராபோர்ட், ட்விட்டர் நிறுவனம் நிர்வாக சவால்கள் சந்தித்த காலத்தில் இந்திய பொறியாளர்களே முழு நேரமும் உழைத்து அதை காப்பாற்றினர். சீன பொறியாளர்களும் சேர்ந்து தளத்தை இயங்கச் செய்தனர். அமெரிக்காவின் தொழில்நுட்ப வளர்ச்சி வெளிநாட்டு திறமையாளர்களால் தான் சாத்தியமாகிறது. அவர்களை கட்டண விதிமுறைகள் மூலம் தடுப்பது நாட்டுக்கு தீங்கானது என எச்சரித்துள்ளார். அதேபோல சிலிக்கான் பள்ளத்தாக்கில் செயல்படும் அமெரிக்க நிபுணர்கள், தொழிலதிபர்களும் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். உலகின் முன்னணி மென்பொருள் நிறுவனங்களின் தலைவர்களில் பலர் இந்திய வம்சாவளியினர். சிலிக்கான் பள்ளத்தாக்கு தொழில்நுட்ப ஊழியர்களில் சுமார் 25% பேர் இந்தியர்கள் என்பது NASA, SpaceX, Google, Microsoft, Adobe, IBM உள்ளிட்ட நிறுவனங்களில் இந்தியர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நிலைமை இப்படி இருக்க, H-1B visa கட்டண உயர்வு இந்திய பொறியாளர்களை குறிக்கும். அதனால் அமெரிக்காவின் வளர்ச்சி பாதிக்கப்படும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த விவகாரத்தில் எலான் மஸ்க் தற்போது எதுவும் பேசவில்லை என்றாலும் அவரது முந்தைய கருத்து ஒன்று வைரலாகி வருகிறது. அதில், நான் அமெரிக்காவில் ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா, ஸ்டார்லிங்க் போன்ற முன்னணி நிறுவனங்களை நிறுவினேன். ஆனால் நான் அமெரிக்காவில் நுழைந்தது H-1B visa மூலமே. இந்த விசாவின் முக்கியத்துவத்தை யாராவது எதிர்க்க வந்தால் அவர்களை எதிர்க்க நான் தயார் என்று குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்காவின் கடுமையான விதிகள் இந்திய பொறியாளர்களுக்கு சிக்கல் தரும் நிலையில் சீனா ஒரு புதிய முயற்சி ஒன்றை மேற்கொண்டுள்ளது. வரும் அக்டோபர் 1 முதல் கே விசா என்ற புதிய விசாவை அறிமுகப்படுத்துகிறது. இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்ததாவது, கே விசாவுக்கு சீன நிறுவனங்களின் உத்தரவாதம் தேவையில்லை. இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்ததாவது, கே விசாவுக்கு சீன நிறுவனங்களின் உத்தரவாதம் தேவையில்லை. அடிப்படை ஆவணங்களை சமர்ப்பித்தால் போதும். நீண்ட காலம் சீனாவில் பணியாற்றலாம். அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் முன்னுரிமை பெறுவர். கல்வி, ஆராய்ச்சி துறைகளிலும் இளம் வல்லுநர்களுக்கு கே விசா கிடைக்கும். சீன அதிபர் ஜி ஜின்பிங் 2035க்குள் உலகின் தொழில்நுட்ப தலைமையகமாக சீனாவை மாற்றும் இலக்கு நிர்ணயித்துள்ளார். இதற்காகவே இந்த புதிய விசா திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அமெரிக்காவின் H-1B visa கட்டண உயர்வு இந்திய ஐடி துறைக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. ஆனால் அதே நேரத்தில் சீனாவின் கே விசா அறிமுகம் இந்திய பொறியாளர்களுக்கு புதிய வாய்ப்புகளை திறந்து வைக்கிறது. இதனால் எதிர்காலத்தில் இந்திய திறமையாளர்கள் அமெரிக்காவை விட சீனாவை நோக்கி நகரும் சூழல் உருவாகலாம் என வல்லுநர்கள் கணிக்கின்றனர்.